மரக்காளான் பாருங்கள், மரக்காளான். இது வந்து அப்படியே ரொம்ப கெட்டியாயிட்டுது. இந்த பாருங்க, அதை அடித்து இப்போ உடைச்சிட்டோம். அதுக்கப்புறம் இது எப்படி தெரியுது பாருங்கள். இது பேக் சைடு, அந்த மரக்காளானுடைய பேக் சைடு அப்படிங்க பாருங்கள். இந்த முத மேல் பகுதி இப்படி இருக்குது மரக்காளான். இது ஒரு கருவேல முள்ளில் இருந்தது, கருவேல மரத்தில். அதான் நம்ம இப்போ அடித்து உடச்சி எடுத்தோம். அதை பாருங்கள், மரக்காளான். இதை என்ன வேணாலும் உடச்சி பார்க்கும், உடைய மாட்டேங்குது. சரி, இந்த இதை அடித்து எடுத்து பார்ப்போம். இந்த பாருங்கள், உடைய மாட்டேங்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது மரக்காளான். அதை பாருங்கள், ஒரு பகுதி சிதைஞ்சு ஒடிச்சிருக்குது. இப்படி இருக்குது, பழுப்பு நிலக்கரி மாதிரி பழுப்பு நிறத்தில் இருக்குது. ஒருவேளை மரம்தான் பல அழுத்தங்களுக்கு மாற்று மாறுபட்டு இந்த பழுப்பு நிலக்கரி மாதிரி பழுப்பு நிறத்தில் மாறி இருக்கும். இதுதான் நெய்வேலியில் எப்படி பழுப்பு நிலக்கரி தோன்றுச்சுன்னு காரணம் சொல்கிறாங்க. ஏதோ பல்வேறு அழுத்த மற்ற மாற்றங்களுக்கு உட்பட்டு மரங்கள் பழுப்பு நிலக்கரியாக மாறிட்டுது பூமியில் அழுந்தி அப்படின்னாங்க. அது போலவாட்டிருக்குது. அப்போ இது என்ன லிக்னைட்டா? காளான் தான் வந்து லிக்னைட் பழுப்பு நிலக்கரியாக மாதிரி இருக்கா என்னன்னு பார்க்கணும். அவருங்க அடித்து உடச்சி பார்ப்போம். இதோ பாருங்க, அடித்ததும் இப்படி உடஞ்சிருக்கு. ஆக மரம்தான் பழுப்பு நிலக்கரியாக மாறி இருக்குங்கிறதுக்கு இந்த காளான் மாதிரி இருக்கிற பொருள்லேருந்து கண்டுபிடிச்சிடலாம் போட்டிருக்கு. இதோ பாருங்க, ரைட், மரம்தான். அப்படியே மரம் காளான் மாதிரி மாறி அப்புறம் பழுப்பு நிலக்கரியாக மாறி போட்டிருக்கு. சரி, இதான் பாருங்க. ஓகே, இதை கண்டு கணியுங்கள்.